ஒவ்வொரு நாளும் நம்மை ஆசீர்வாதமாய் துவங்க பண்ணுகிறவரும் ஆசீர்வாதமாய் முடிக்க பண்ணுகிறவருமாகிய உலக இரட்சகரும் நமது ஆண்டவரும் நம்மை எல்லாம் நேசிக்கிறவருமாகிய இயேசுவின் இனிதான நாமத்தினாலே என் அன்பின் சோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். வேதமே வெளிச்சம் என்கின்ற காலை தியானத்தை தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கொண்டு வருகிறீர்கள். அப்படியே இந்த நாளுக்குரிய வேத வசனம் யோபுவின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் வசனம் 7வது வசனம். துவக்கம் அற்பமாயிருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூர்ணமாய் இருக்கும் என்று சொல்லுகிறார். பல பேர் வாழ்க்கையை துவங்குவதற்கு யோசிக்கிறார்கள். காரணம் என்ன? பல திருமண வாழ்வு ஒரு வெற்றிகரமான வாழ்க்கையாய் இல்லை. கணவன் மனைவி ஒரு முன்மாதிரியான வாழ்க்கை வாழவில்லை. நம்மை சூழ்ந்திருக்கிற குடும்பங்கள் முன்மாதிரியாக வாழாத காரணத்தினாலே அநேக வாலிப பிள்ளைகள் தன்னுடைய வாழ்க்கையை துவங்குவதற்கு யோசிக்கிறார்கள், சிந்திக்கிறார்கள். இப்படி பல உதாரணங்களை என்னால் சொல்ல முடியும். துவக்கம் ஒருவேளை பயத்தோடு ஆரம்பிக்கலாம், ஆனால் முடிவை சம்பூர்ணமாக்குகிற தேவன் முழு நிச்சயமாய் அதை செய்வார். யாருடைய வாழ்க்கையிலே சம்பூர்ணம் உண்டாகும்? யாருடைய வாழ்க்கையிலே நித்திய பேரின்பம் உண்டாகும்? யார் அந்த பரலோக ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்ள முடியும்? யார் அந்த நிலை வாழ்வை ஒவ்வொரு நாளும் அனுபவித்து வாழ முடியும் என்று சொன்னால், கர்த்தருக்குள் இருக்கிறவர்கள், நீதிமான்களாய் வாழ்கிறவர்கள், பரிசுத்தமுள்ளவர்களாய் இருக்கிறவர்கள், கபடற்றவர்களாய் இருக்கிறவருடைய காரியங்கள் வாய்க்கும் வாய்க்கும். யோசேப்பை குறித்து சொல்லும்போது அவன் கனித்தரும் செடி என்று சொல்லப்படுகிறது. யோசேப்பை எல்லாரும் ஒதுக்கினாலும் ஆரம்பத்தில் அவன் கண்ட சொப்பனத்துக்கு எத்தனை எதிர்ப்புகள், ஆனால் முடிவிலோ அவன் சம்பூர்ணமானவனாய் சிங்காசனத்திலே அமரக்கூட அளவுக்கு அவனை உயர்த்தின தேவன் நிச்சயம் உங்களையும் உயர்த்துவார். உங்களையும் நிலைமைகளையும் என்னுடைய நிலைமைகளையும் மாற்றுவார். இந்த வசனங்களை வாசித்து ஜீவனுள்ள வார்த்தைகளை அறிக்கை செய்து கொண்டே இருப்போம். நிச்சயம் ஜெயம் பெறுவோம். இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த காலை தியானத்தில் இணைந்து உம்முடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு வீட்டுகளில் இருக்கிற குறைவுகள் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. எத்தனையோ காரியங்களிலே துவண்டு போய் சோர்ந்து போய் இருக்கலாம் ஆண்டவரே, நீர் இவர் ஒவ்வொருவரையும் தட்டி எழுப்புவீராக, உம்முடைய பலன் கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.